ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
பார்க்கும்போது அந்த அஞ்சாவது வயசுக்கான கிரகம் எப்படி போயிட்டு இருக்கு, இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ்ல உங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு டேட்டை போட்டு உங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகம் எங்கெல்லாம் பாவிச்சு போறதோ அதை பத்தி தான் நம்ம பலன் சொல்றோம். அப்ப ரொம்ப இது வந்து ரொம்ப அழகா துல்லியமா இருக்கும். என்ன நடக்க போறது, என்ன நடந்திருக்கும், அடுத்து என்னெல்லாம் அந்த மாதிரி இருந்தா மட்டும் ஒன்னொன்னு இன்னொன்னு இணைவு மேம், செயின் லிங்க் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஓ எல்லாருடைய ஜாதகமே நம்ம ஒரு கூட்டணியா தான் இருக்கும். ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு இணையான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான கிரக அமைப்பு இருந்தால் தான் அது இணை சேர்த்து கொண்டு போக முடியும்.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பகுதி.
இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இவங்கெல்லாம் அப்பா கூட சேர்ந்து பயணிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்கு இவங்க. ஆனா இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவரான ஆளா இருப்பாங்க. நல்ல ஆளுமை பண்பு, எதையுமே விடாப்பிடியா செய்யற குணாதிசயம் இதெல்லாம் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்க்குறோம் அந்த ஃபீல்டில் இருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களாவும் இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் ரிலேட்டட் ஒர்க் பண்ற கூடிய பர்சன்ஸ் எல்லாமே இந்த suriyan பவராக தான் நீங்க கவர்மெண்ட் பக்கமே போக முடியும். இப்போ எப்படி நம்ம கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லைங்களா? இந்த suriyan பவராக இருந்தால் இவங்க போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ஜட்ஜாக இருப்பாங்க, போலீஸ் அதிகாரியாக இருக்காங்க, ஒரு லா கவர்மெண்ட் லாயராக இருக்காங்க. எல்லாத்துக்குமே இந்த suriyan பவராக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கே நீங்கள் போக முடியும். அதே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த குணாதிசயங்கள் என்னன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால எதையும் இவ நீ என்னடி சொல்றது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். இவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு புரிதலோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து காதல் திருமணம் பண்ணக்கூடிய நிறைய நபர்களை நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா அவங்க அப்பா இல்லாதப்போ மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரியான ஒரு திருமணத்தை தான் இவங்க பண்ணிக்கிறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற முக்கால்வாசி பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா, ஆனா வெளியில வந்து கெத்தான ஆளு நம்ம பார்ப்போம், ஐயோ எப்பா ஆளை பார்த்து ரஃப் அண்ட் டஃபா இருக்காரு இந்த மனுஷனா இவரு, வீட்டுக்குள்ள போய் பார்த்தோன்னா அவங்க ஒய்ஃப் எப்போ எடுத்து இதை பண்ண அப்படின்னு ஆட்டிட்டு இருக்கோம். இவர் ஊரெல்லாம் ஆட்டிட்டு இருக்காரு, இவங்க பார்த்தா அவங்க ஒய்ஃப் கிட்ட இவரு திட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிரக அமைப்புகள் இருந்தால் தான் நல்லதுங்க. ஒண்ணு ஒய்ஃப் ஆளுமையா இருக்காங்களா, ஹஸ்பண்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற ஹஸ்பண்டா இருக்கும். அந்த பெண்ணுக்கு வந்து.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில Raja Nadi Eshwari மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் மேம்.
நேற்று குரு காப்பா சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேயர்களுக்கும் வணக்கம்
மேம், எல்லா ஜோதிடத்திலையுமே கிரகங்களை வச்சு உறவு உறவுக்காரர்கள் பத்தியும் சொல்லுவாங்கல்ல. சோ நம்ம ராஜநாடி முறைப்படி உறவுகளுக்கான கிரகங்களை எப்படி கணிச்சு சொல்லுவீங்க மேம்?
நம்மளோட மெத்தட்ல மேம் பொதுவாகவே வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம உறவு காரகத்துவமாக தான் பார்க்குறோம். இப்போ suriyan எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய உறவு காரகத்தை பார்க்கும்போது நம்மளுடைய தந்தை, மகன், நம்முடைய மாமனார், இந்த மாதிரி உறவுக்காரக பண்பை கொண்டு போகிறோம். அதே மாதிரி சந்திரன் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய அம்மா, நம்முடைய மனம், இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோங்க. இதே வந்துட்டு புதன் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய சகோதரி, நம்மளுடைய காதல் வாழ்க்கை, அப்புறம் நம்மளுடைய மகள், இது மாதிரி கொண்டு போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருக்கு நம்ம தான் ஜாதகர், நம்ம ஜாதகர் தான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, நமக்கு யாருன்னா குருமார்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம எடுத்துக்கிறோம். அது மாதிரி அவங்களோட வாழ்க்கையில எப்படி அவங்களுக்கான அங்கீகாரத்தை தேட போறாங்கன்றதை பத்தி நம்ம அந்த உறவுக்காரங்க பண்போட சேர்த்து பார்க்குறோம். பொதுவாக வந்து இப்போ செவ்வாய் எடுத்துட்டோம்னா நமக்கு நண்பர்கள், நம்மளுடைய உடன் பிறந்த சகோதரர், பெண்ணாக இருந்தால் வரப்போற கணவர், இந்த மாதிரி உறவுக்காரக பண்பை நம்ம பிரிச்சு பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மனைவி ஸ்தானம், ஒரு பெண் தோழி, இந்த மாதிரியான உறவுகள் எப்படிலாம் வந்து அவங்களோட மகிழ்வான வாழ்க்கை அமைய போகிறது, அவங்களுக்கான பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சுக்கிரன் பார்க்குறோம். இதுலேயே வந்து சனி அப்படிங்கிறது நம்மளுடைய மூதாதையர்கள், நம்ம மூதாதையர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அதை அதை பற்றின அவங்களோட தொழில் சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே சனின்னு எடுத்துட்டோம்னாலே தொழில் தான், தொழிற்காரகன்னு சொல்கிறோம். அப்போ அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறத வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கல. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகப்பன் வழி மூதாதையர், தாய் வழி மூதாதையர். ராகுன்னு வந்து தகப்பன் வழி மூதாதையராகவும் தாய் தாய் வழி மூதாதையருங்கும் போது கேதுவாகவும் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி உறவு காரக பண்புகளை வச்சுதான் அவங்களுடைய உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பிரிச்சு பேசுறோம். அவங்களோட வாழ்க்கை முறையில என்ன மாதிரி அவங்களோட நிகழ்வுகள்லாம் நடக்கும், இவங்களோட உறவுகள் கூட அவங்க கூட பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம்.
எல்லா விஷயத்தையுமே துல்லியமா சொல்லிட முடியுமா மேம்?
நிச்சயமா மேம். இந்த கிரகங்கள் வந்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, உங்களுடைய பிறக்கும் போது ஒரு ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும். உங்களுடைய ஏன் வந்து நம்ம பிறந்த தேதி கேட்கிறோம், பிறந்த தேதி நாள் நட்சத்திரம்லாம் கேட்குறோம் இல்லைங்களா? இப்போ என்ன நீங்க என்ன தேதியில பிறந்தீங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்டுட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டோம்னா ஒவ்வொரு கிரகம் வந்து ஒரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு குழந்தையா இருக்கும்போது பிறந்த உடனே ஒரு கிரக அமைப்பு இருக்கு, ஒரு அஞ்சு வயசுல நீங்க எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த அஞ்சாவது வயசுக்கான கிரகம் எப்படி போயிட்டு இருக்கு, இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ்ல உங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு டேட்டை போட்டு உங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகம் எங்கெல்லாம் பாவிச்சு போறதோ அதை பத்தி தான் நம்ம பலன் சொல்றோம். அப்ப ரொம்ப இது வந்து ரொம்ப அழகா துல்லியமா இருக்கும் மேம். என்ன நடக்க போறது, என்ன நடந்திருக்கும், அடுத்து என்னெல்லாம் இவங்க வாழ்க்கையில இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்றது முதற்கொண்டு கிளாரிட்டியா எடுத்து கொடுக்க முடியும்.
இப்போ ஒருத்தருடைய பிறந்த நேரம் தேதியை வச்சுட்டு அவங்களுக்கான கிரக அமைப்புகள் வச்சு கணிச்சு சொல்லுவீங்க. இதுவே அவங்க உறவுகள்ல யாருக்காவது அவங்க பிறந்த நேரம் தேதியை வச்சும் சொல்லுவேன்னு சொல்றீங்க. அதுலயும் இதுலயும் மாற்றங்கள் இருக்குமா இல்ல ஒரே மாதிரி இருக்குமா?
மேம் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய, இப்போ உங்களுடைய அப்பா எப்படி இருக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தெரியும். உங்க அப்பாவோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து உங்களோட பொண்ணு எப்படி இருக்கணும்னு தெரியும். கிட்டத்தட்ட எல்லாமே சிமிலாரிட்டியான ஒரு உறவு முறைகளா தான் இருக்கும். இப்போ நமக்கு அந்த உறவுகள் கூட பயணிக்க முடியாத சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னா அவங்களோட ஜாதகமும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல உங்க கூட பயணிக்க கூடாது, உறவுகளோட பயணிக்க கூடாதுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சனி ஜெனட்டிக்கா நம்ம கூட பறக்க பயணிக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அவங்களோட ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கும், குருச்சந்திரன் இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த உறவை விட்டு வெளியில இருக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்துட்டு அவங்க அவங்க அப்பாவோட jathagam பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு வந்து பெண்ணோட கூட நம்மளுடைய மகளோட கூட பயணிக்க கூடாது அப்படிங்கிற நிலை இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா மட்டும் ஒண்ணு ஒண்ணு இன்னொன்னு இணைவு மேம், செயின் லிங்க் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஓ எல்லாருடைய ஜாதகமே நம்ம ஒரு கூட்டணியா தான் இருக்கும். ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு இணையான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான கிரக அமைப்பு இருந்தால் தான் அது இணை சேர்த்து கொண்டு போக முடியும்.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை தான் கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
ஆமா,
ஓகே மேம், ஒரு ஜாதகத்துல suriyan ஆதிக்கம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தாக்கங்களை ஏற்படுத்தும்?
நிச்சயமா மேம். இப்ப நம்ம suriyan அப்பான்ற பத்தி பேசுறதுனால திருப்பி அந்த டாபிக்கே வந்துட்டோம். இப்போ பொதுவாக வந்து suriyan அப்படிங்கிற காரக பண்பு எடுக்கும்போது நமக்கு அப்பா, மகன், மாமனார் இந்த உறவு குறிக்கிறோம்னு சொல்றோம். பொதுவாக வந்து இந்த சூரியன்ற கிரகம் யாருக்கெல்லாம் பவரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ராசிகள்ல இருந்தா பவரா இருக்கும்னு சொல்றோம். அந்த பவர் மீன்ஸ் எப்படின்னா நல்லது கெட்டது மேம் ரெண்டுமே ஈக்குவலா அவங்களோட லைஃப்ல நடக்கும். இல்லைங்க எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், ஏன்னா எனக்கு suriyan பவரா இருக்கு, நான் வந்து பெரிய கெத்தான ஆள் அப்படிலாம் இல்லை. அதுக்கு ஈவனான இன்னொரு சர்க்கிளையும் கொடுக்க தான் போகும். இப்ப பாத்தீங்கன்னா suriyan ஒரு குறிப்பிட்ட அமைப்புல இருந்தா அவங்களுக்கு பவர்னு சொல்றோம் இல்லையா? மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆட்சி உச்சம் நீச்சம் பார்வைப்படக்கூடிய இடம். அப்படி பார்க்கும்போது சிம்மம், மேஷம், துலாம், கும்பம் இந்த நாலு இடங்கள்ல இருந்தாலோ ஒரு மாதத்தில் தமிழ் மாதத்தில் முன் ஃபர்ஸ்ட் ரெண்டு டிகிரி தமிழ் மாதத்துல பிறந்த பிள்ளைங்க இருப்பாங்களே அவங்களோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒரு இப்ப சித்திரை மாசம் எடுத்துட்டோம் அப்படின்னா மேஷத்துல வந்து suriyan உச்சமாகும். அடுத்து வைகாசியில போகும் போதும் பார்த்தீங்கன்னா வைகாசி பிறக்கும் போது முதல் ரெண்டு டிகிரி, வைகாசியில இருந்து அடுத்து ஆணி அந்த மாதிரி போகும்போது அதனுடைய கடைசி டிகிரி ரெண்டு டிகிரி, இந்த மாதிரி எல்லா கட்டத்துலையும் ரெண்டு டிகிரியில இருக்கக்கூடிய suriyan பவரா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் அப்பாவுடைய ஆளுமை பண்பு கம்மியா இருக்கும். ஆளுமை திறனான ஆளுங்களா இருப்பாங்க, அப்பாவுடைய அனுகூலம் கம்மியா இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இவங்கெல்லாம் அப்பா கூட சேர்ந்து பயணிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்கு இவங்க. ஆனா இந்த பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பவரான ஆளா இருப்பாங்க. நல்ல ஆளுமை பண்பு, எதையுமே விடாதபடியா செய்யற குணாதிசயம் இதெல்லாம் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு இருப்பாங்க. நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்க்குறோம் அந்த ஃபீல்டில் இருக்காங்க. அதே மாதிரி அரசியல் பிரமுகர்கள் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்கம் பெற வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களாம் இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குணாதிசயம் அப்படின்னு எடுத்துக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் கம்மியா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதான் மிகப்பெரிய மைனஸ் செய்யும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது கம்மியா இருக்கிறதுனால, ஏன்னா எந்த இடத்துலையுமே தனித்துவமா இருக்கணும்னு நினைப்பாங்க, மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்க விரும்புறது கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான குணாதிசயங்களால மற்ற ஒரு உறவுகள்ல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. இதே வந்து திருமணம் எடுத்துக்கிட்டும் போது ஒண்ணு இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. காதல் திருமணமாக இருந்தால் ரொம்ப நல்லது, அவங்களுக்குள்ள ஒரு புரிதலோட கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த suriyan அப்படிங்கிறது ஆளுமை. இப்ப நம்ம அதுக்கு ஈவனா மற்ற எதையுமே யோசிக்கவே முடியாது இல்லைங்களா? எப்பயுமே பவரான கிரகம் இல்லையா?
நிச்சயம்.
அந்த மாதிரி தனித்துவம் இதெல்லாம் இருக்கக்கூடிய இருந்தாலுமே இவங்களுக்குலாம் வந்து அந்த குழந்தை பிறப்பு அப்படின்னு வரும்போது நிறைய பேருக்கு சிக்கல்கள் இருக்கு. சப்போஸ் நமக்கு அந்த suriyan பவர் நம்ம சொன்ன மாதிரி ஜாதகத்துல இந்த கட்டங்கள்ல suriyan இருந்துச்சுன்னா ஒண்ணு குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட்காக போறாங்க. சில பேர் வந்து குழந்தைக்கான விஷயங்கள்ல ரொம்ப கவலைப்படுறாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை இருப்பான், அவன் என்ன பண்ண போறான், அவனோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், இந்த பசங்களை பத்தினே இந்த பேரண்ட் வந்து எப்பயுமே மென்டாலிட்டி திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. என் குழந்தை எப்படி இருப்பான், அவனோட வாழ்க்கையில ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அவன் போய் படிப்பானா, என்ன மாதிரி ஒரு எங்க போனாலும் என் பையன் கெத்தா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நிலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும். ஒண்ணு அப்பா கூட பயணிக்க முடியறது இல்லை. சில பேருக்கு வந்து அந்த அப்பாவினுடைய அனுகூலம் குறைவு, சில பேர் சில பேருக்கு அப்பா இல்லாம இருக்காங்க, அம்மாவால வளர்க்கப்படக்கூடிய நிலைகளும் நிறைய பேருக்கு உண்டு. பொதுவாக அந்த பிள்ளைங்களாம் வந்து வெளிநாடு வெளியூர் போறதையும் நிறைய பார்க்க முடியுதுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புல இருக்கவங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு ஒரு ஒரு முற்போக்கான சிந்தனை உடைய ஆட்களா இருப்பாங்க. எதையுமே வந்து நம்ம இப்படிதான் பண்ணணும், இது வந்து இந்த பிரச்சனையை கொடுக்குன்றதை எல்லாத்தையுமே நினைக்கக்கூடிய ஆள்களா இருப்பாங்க. உற்பத்தி திறன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு ஆளுமை பண்பு. உற்பத்திங்கும் போது ஒரு பெரிய கம்பெனி வச்சு மேனுஃபேக்சர் பண்ணணும், ஒரு பொருளை வந்து எப்படி போய் மக்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த திறமை, நிர்வாக திறன் வேணும் இல்லையா, அந்த திறமை வாய்ந்தவங்களால தான் அது பண்ண முடியும். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஆட்களாகவும் பார்க்க முடியுதுங்க.
நிச்சயமாங்க மேம். பொருளாதாரத்துல இவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும், எந்த அளவுக்கு பாதகமா இருக்கும் மேம்?
மேம் இப்போ உங்களோட ஜாதகத்துல suriyan அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே வந்து பவரான ஆளுன்னு சொல்றோம். அவங்களோட ஜாதகத்துல சுக்கிரனுடைய கிரகம் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். பொதுவாக வந்து இவங்க ஆளுமை பண்ணும்போது நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய தன்மையில தான் இருப்பாங்க மேம்.
ஓகேங்க மேம். கல்வி அந்த வகையில எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மேம் இவங்கெல்லாம் வந்து இந்த மோஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைங்களாம் இன்ஜினியரிங், மார்க்கெட்டிங், அதே மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடா எங்கெல்லாம் வந்து அணு ஆயுதங்கள் நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, ரொம்ப எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்றக்கூடிய, கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்றது, அரசு துறை சார்ந்து வருமானம் பெறக்கூடிய நபர்கள், அரசு சம்பந்தப்பட்டதுல பாடம் படிக்க கற்பிக்கக்கூடிய ஒரு வாத்தியாரா கூட இருக்கட்டுமே, அவங்க அரசு துறை வருமானம் வருமானம் பெறக்கூடிய நபர்கள் எல்லாமே இதுல இருக்கிறது பார்க்க முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களாவும் இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் ரிலேட்டட் ஒர்க் பண்றக்கூடிய பர்சன்ஸ் எல்லாமே இந்த suriyan பவரா இருந்தா நீங்க கவர்மெண்ட் பக்கமே போக முடியும். இப்போ எப்படி நம்ம கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லைங்களா, இப்போ suriyan பவரா இருந்தா இவங்க போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ஜட்ஜா இருப்பாங்க, போலீஸ் அதிகாரியா இருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் லாயரா இருக்காங்க. எல்லாத்துக்குமே இந்த suriyan பவரா இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கே நீங்க போக முடியும். அதே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, சில பேருக்கு அவங்களோட ஜாதகத்துக்கு மற்ற கிரகங்கள் வீக்கா இருந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டடா அவங்களுக்கு அரசு துறையில போய் நிக்க வேண்டிய சூழ்நிலைகள். ஒருத்தன் நான் ஒரு பணம் கொடுத்து ஏமாந்துட்டேங்க, அதுக்காக போய் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிலை நிலைகளையும் கொடு கொடுக்குது இதே கிரகம் தான். இதே வந்து கவர்மெண்ட்ல ஒரு டாக்டர் சர்ஜனா இருக்கணும் அப்படின்னா அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த கிரகம் பவரா இருந்தால் தான் அது நடக்குது. சில பேருக்கு என்னன்னா அந்த கவர்மெண்ட் படிக்க முடியாத சூழ்நிலை சப்போஸ் அமைஞ்சிருந்தா, ஒரு சில பேர் இருந்ததுன்னா இவங்களுக்கு நோய்க்காக போய் அட்மிட் ஆகுது ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பார்க்கறது, இந்த மாதிரி நிலைகளும் நடக்குது. எந்த கிரகம் பவரா இருக்கோ அதை சார்ந்த நல்லது கெட்டது ரெண்டுமே செய்யும்.
நிச்சயமாங்க மேம். காதலன் திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும்?
பொதுவாக மேம் இந்த suriyan அதிகாரமா இருக்கவங்க வந்து எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்றோம். இவங்கெல்லாம் என்னன்னா உங்க ஒய்ஃப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த குணாதிசயங்கள் என்னன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறதுனால எதையும் இவ நீ என்னடி சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். இவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு புரிதலோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து காதல் திருமணம் பண்ணக்கூடிய நிறைய நபர்கள் நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா அவங்க அப்பா இல்லாதப்போ மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரியான ஒரு திருமணத்தை தான் இவங்க பண்ணிக்கிறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற முக்கால்வாசி பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் பவராக இருந்தால் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கே போக முடியும். கவர்மெண்ட் ரிலேட்டட் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி suriyan பவராக இருந்தால் தான் நடக்கும்.
இவங்களுடைய பார்ட்னருக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருந்தா ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ட் கனெக்டிவிட்டி வரும்?
நம்ம இப்போ எப்பயுமே ஒரு வீட்டில் ரெண்டு suriyan உதிச்சா நல்லா இருக்காது இல்லைங்களா, எப்படி தாங்க முடியாது.
கண்டிப்பா.
அது மாதிரி இப்போ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸான ஆளா இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையான பிள்ளை வந்து அமைஞ்சதுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்களோட விதி என்னவா இருக்கோ அதானே இங்க நடக்க போறது இல்லைங்களா.
நிச்சயம்.
என்னன்னா என்ன ஊருக்குலாம் ராஜாவா இருக்க, வீட்டுல வந்து பூஜாவா இருக்குன்னு நம்ம நிறைய பேர் பாக்குறோம். அப்படியே இவன் வந்து சும்மா வெளியில தான் வெத்து வெட்டு, உள்ள போய் பார்த்தா தெரியும் பொண்டாட்டிக்கு சரணாகதி அடைஞ்சிடறான் அப்படின்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு வெளியில வந்து பார்க்க ஆளுமையா இருப்பாரு. ஆனா ஒய்ஃப் தான் என் வீட்டுல வந்து என் ஒய்ஃப் தாங்க எல்லாமே பாத்துக்கிறேன், நான் வந்து ஒன்றும் அதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்ற மாதிரி இருப்பாரு. ஆனா வெளியில வந்து கெத்தான ஆளு. நம்ம பார்ப்போம், ஐயோ இப்பா ஆளை பார்த்து ரஃப் அண்ட் டஃபா இருக்காரு இந்த மனுஷனா இவரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தோன்னா அவங்க ஒய்ஃப் எப்போ எடுத்து வை, இதை பண்ண அப்படின்னு ஆட்டிட்டு இருக்கோம். இவர் ஊரெல்லாம் ஆட்டிட்டு இருக்காரு, இவங்க பார்த்தா அவங்க ஒய்ஃப் கிட்ட இவரு திட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிரக அமைப்புகள் இருந்தா தான் நல்லதுங்க. ஒண்ணு ஒய்ஃப் ஆளுமையா இருக்காங்களா, ஹஸ்பண்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற ஹஸ்பண்டா இருக்கணும். அந்த பெண்ணுக்கு வந்து suriyan அதிகாரமா இருந்தா, இதே பையனுக்கு suriyan அதிகாரமா இருந்தது அப்படின்னா ஒய்ஃப் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
நிறைய விஷயங்கள் எங்க ஐ தமிழ் நேயர்களுக்காக இங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.